அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, வசந்தம் தொலைக்காட்சி கூடாக Knowledge Box வழங்கும் மற்றுமோர் இவர்கள் நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது உங்களை நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்ல விரும்புகின்றோம். சோதனைகளை வென்று சாதனை படைத்தவர்களை அறிமுகப்படுத்துவது இந்த நிகழ்ச்சியின் முக்கியமான ஒரு நோக்கம். அந்த வகையிலே இன்றைய இந்த இவர்கள் நிகழ்ச்சி கூடாக ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் இர்ஃபான் ஹாஃபிஸை நாம் சந்திக்கிறோம். சகோதரர் இர்ஃபான் அவர்களுடைய தந்தை ஹாஃபிஸ் இசதீன் அவர்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். சகோதரர் ஹாஃபிஸ் இசதீன் அவர்கள் ஒரு கல்வியலாளர், ஒரு புத்திஜீவி, ஒரு எழுத்தாளர் மாத்திரமல்ல, அவர் ஒரு பயிற்றுவிப்பாளர். இவற்றோடு அரும்பு என்ற பேரிலே சுமார் ஒரு தசாப்த காலம் ஒரு அறிவியல் சஞ்சிகையை வெற்றிகரமாக நடாத்தியவர், அதன் ஆசிரியராக இருந்தவர், வெளியீட்டாளராகவும் இருந்தவர். இவற்றோடு சமூக விவகாரங்களில் கரிசனை உள்ளவர், அக்கறை உள்ளவர், ஈடுபாடுள்ளவர். சில முக்கியமான சர்வதேச புகழ்மிக்க புத்தகங்களையும் தமிழ் மொழியிலே தந்திருப்பவர். இவற்றோடு தன்னுடைய மகனை பாதித்திருக்கின்ற DMD என்று அழைக்கப்படுகின்ற இந்த பயங்கரமான நோயை பற்றிய புலமைசார் அறிவும் அவருக்கு இருக்கிறது. அந்த வகையிலே ஆரம்பமாக நோயாளி பிள்ளைகளை வைத்திருக்கின்ற பெற்றோருக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் சொல்கின்ற ஆலோசனை என்ன?
ஒவ்வொரு பெற்றாரும் இந்த நோயை பற்றி சரியான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிகமான பெற்றாருக்கு இதை பற்றி விளக்கம் தெரியாது.
இப்போ அண்மையில் நான் ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு நோயாளி இருக்கிறேன்னு போனேன், போய் தேடி அந்த பெற்றாரோட பேசினேன். அவங்க நம்புகிறாங்க இல்லை இது அந்த நோய் தானண்டு. அவங்க சொல்கிறாங்க இல்லை இந்த புள்ள பயந்தது அதால் தான் ஏற்பட்டிருக்குதுன்னு வெவ்வேறு காரணங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் கூட அவங்க மனசால் அப்படி இந்த வைத்தியர் சொன்னதுக்கு அது நம்புறதுக்கு தயாராக இல்லை. இந்த நோயை பற்றி சரியான விளக்கம் இல்லாத காரணத்தினால வீணாக செலவு செய்கிறாங்க. வெவ்வேறு வகையான மருந்து இந்த அதாவது என்ன முறை சாராத மருந்துகளை நாடி சென்று வீணாக காலத்தையும் நேரத்தையும் விரயமாக்குறாங்க. பிள்ளைக்கு வீண் வதை கொடுக்குறாங்க. இதை பற்றி நல்ல விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவற்றை பற்றி வாசிக்க வேண்டும். நிறைய நூல்கள் இருக்கின்றன இப்போது இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு. எனவே இந்த நோயினுடைய தன்மையை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பிள்ளைகளுக்கு தடுமல் வந்தால் அது மோசமாகாமல் இருப்பதற்கு, சளி கட்டாமல் இருப்பதற்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என்ற நிமோனியா வந்துட்டால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிடும். அதை தவிர இந்த பிள்ளைகளை அவர்களுடைய உளச்சுகாதாரம் பாதிக்கப்படாமல் உள ஆரோக்கியமாக அவர்களை வைத்திருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த பிள்ளைகள் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கல்வியிலேயும் பின்தங்கியவர்களாக இருப்பார்கள். ஆரம்ப கட்டத்தில் மட்டும் சும்மா மொழியில் இவங்களுக்கு கஷ்டம் இருக்கும். இந்த பிள்ளைகளை இனம் காணக்கூடிய ஒரு இடம்தான் இவங்க 15 மாதம் வரையும் சில நேரத்தில் நடக்க மாட்டாங்க. நடக்க தொடங்குறது லேட் ஆகும். அடுத்து பேசுறதுக்கு நீண்ட காலம் பிடிக்கும். இவர் கொஞ்சம் பிந்தித்தான் பேசினார். அப்போ அந்த பேசுறது கொஞ்சம் பிந்தும். அப்படியான அறிகுறிகளை இனம் கண்டு கொண்டால் உடனே போய் அதை சோதித்துக் கொள்வது அவசியம். இப்போது அதுக்குரிய பரம்பரை அழகு சோதனை ஒன்று இருக்கிறது. சுமார் 15,000 ரூபாய் கொடுத்து செய்ய வேண்டியிருக்குது வெளியில். ஆசிரி இந்த சர்ஜிக்கலில் வந்துட்டு சென்டர் ஒன்று இருக்குது. அதை செய்து கொண்டால் இந்த வார மருந்தில் எந்த மருந்து இவங்களுக்கு பொருத்தமாகும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
நோய் அல்லது உயிரிழப்பு அல்லது பொருளாதார நெருக்கடி, வறுமை, இப்படியான சோதனைகளுக்கு முகம் கொடுக்கிற போது பலர் விரக்தி அடைகிறார்கள், நம்பிக்கை இழக்கிறார்கள். மாத்திரமல்ல, இறை நம்பிக்கை கூட பலருடைய உள்ளங்களே கேள்விக்குறியாக மாறுகிறது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைக்கு இப்படியான ஒரு நோய் ஏற்பட வேண்டும், இறைவன் ஏன் இப்படியான நோய்களை ஏற்படுத்துகிறான் என்று பரவலாக கேள்வி எழுப்புகிறார்கள். இதனால் இறை நம்பிக்கை பல போது கேள்விக்குறியாக்கப்படுகிறது, இறை மறுப்பு போக்கு உருவாகிறது. இது பற்றி பார்வையை சற்று விளக்கினால் பிரயோசனமாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ இது எனக்கு மட்டும், எங்களுக்கு மட்டும்தான் ஏன் என்ற பிள்ளைக்கு இப்படி ஏற்பட்டது என்றெல்லாம் சிந்திக்கிற நிறைய பேருடைய ஒரு குறைபாடாக தான் இருக்குது. நான் ஒரு முறை வாசித்தேன் ஒரு விளையாட்டு வீரரை பற்றி.
அவர் உலகிலே பல முறை ஏதோ ஒரு துறையில் சாம்பியனாக வந்த ஒருத்தர். பிறகு அவருக்கு கேன்சர் போன்ற ஒரு நோய் ஒன்று ஏற்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நண்பர் போய் கேட்டார், ஐயோ உமக்கு ஏன் இது வந்தது என்று சொல்லி. அவர் சொன்னார், நீ எப்படி நாங்கள் அப்படி சிந்திக்கிறதுல அர்த்தமே இல்லையே, எனக்கு அந்த வெற்றியெல்லாம் கிடைத்த நேரத்தில் அப்போ எனக்கு ஏன் இது வந்தது என்று நான் கேட்டிருக்க வேணுமே. எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும் போது அது அந்த மறைவான அல்லாஹ்வுடைய திட்டம் எங்களுக்கு தெரியாது. அதில் அவன் ஏதோ நல்லதை நாடி இருக்கிறான் என்ற எண்ணத்தோடு இருந்தால் எங்களுக்கு, நான் நினைக்கிறேன் மற்ற எல்லாரையும் விட முஸ்லிம்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு சக்தி தான் அந்த கலா கதிரை பற்றி நம்பிக்கை. நான் நினைக்கிறேன் பழைய ஒரு வரலாற்று ஆசிரியர் முஸ்லிம்களை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார், அந்த நாடோடி அரபியருடைய ஒரே சொத்து அந்த ஆட்டு மந்தைகள், அதை எடுத்து கொண்டு போகும்போது மணல் புயல் வந்து அத்தனை ஆடுகளும் அழிந்து போய்விடும். ஆனால் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு அடுத்த நாள் திரும்பி எழும்பி திருப்பி போகிறார்கள். அந்த தைரியம் முஸ்லிம்களுக்கு இருக்குது அந்த நம்பிக்கையின் காரணமாக. அது நிறைய எனக்கு உதவி செஞ்சது. எந்த பிரக்தி வந்தாலும் என்னுடைய மூத்த மகனுக்கு அந்த நோய் வந்து திடீரென்று 4 மாதத்தில் அவர் இறந்த போது எனக்கு அது பெரிய ஒரு அடியாக இருந்தது. அவர் எனக்கு மகன் மட்டுமல்ல, என்னை சிறந்த நண்பரும் அவர் தான். நான் எல்லா விஷயத்துலையும் கலந்துரையாடி கொள்கிறேன். நான் வாசிக்கிற புத்தகம் எல்லாத்தையும் அவர் வாசிப்பார், அவர் வாசித்த புத்தகத்தை நான் வாசிப்பேன், நான் பாடுற பாட்டை அவர் பாடுவார். அப்படி அந்த ரெண்டு அவ்வளவு இணக்கமாக இருந்த ஒரு பிள்ளையை நான் இழந்த போது மிச்சம் கஷ்டமாக இருந்தது. சொல்லுவாங்க, ஒரு வாப்பா ஒரு தந்தைக்கு இருக்கிற ஆகப்பெரிய அவலம் என்னண்டா தன்னை சொந்த பிள்ளையை புதைக்கிறது தான். அந்த நிலைமை ஏற்படுவது. அப்போ அப்படி நிலைமை ஏற்பட்ட போது கூட இப்போ என்னுடைய சகோதரர்களுக்கு அவர்களுக்கு இவரை பற்றி தெரிந்தாலும் இவருடைய உள்ள பண்புகளுடைய அந்த ஆழத்தை சில நேரத்தில் விளங்குது இல்லை. இப்போ ஹாஸ்பிட்டலில் பெங்களூரில் என்னோட மூத்தமான வச்சிட்ருக்கிற நேரம் அவர் மூத்தா போகிறாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தம்பிமாரெலாம் சொன்னாங்க, இவருக்கு அறிவிச்சிடாதீங்க, இவருக்கு சொல்லிடாதீங்க, அவர் பாதிக்கப்படுவாருன்னு. ஆனால் நான் முதலாவது அறிவித்து அவருக்கு தான், நான் அவருக்கு தான் அறிவித்தேன். நான் ஹார்ட் நிட்டுதுன்னு சொல்லி. அப்போ அவர் என்ன செஞ்சார், உம்மா அந்த நேரம் சுண்ண தொழுது கொண்டு இருந்தார். தொழுது முடியும் வரையும் இருந்து கூப்பிட்டார். கூப்பிட்டு, உம்மா இங்கே வாங்க, அல்லாட தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள போகிறீங்களா? அப்போ அவர் சொன்ன எஸ் அண்டு உங்களோட மகன் மூத்தாயிட்டார்னு சொல்லிட்டான். அப்போ அவர் அவ்வளவு தைரியசாலி. அது எல்லாம் பெரிய ஒரு அருள் அந்த இதில் கிடைச்சது.
மற்றொரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது உங்களிடமிருந்து கேட்டறிய வேண்டும். மிக தெளிவாக மனிதர்களுக்கு சொல்லும் செய்தி என்ன?
மனிதர்கள் மனித நேயம் உள்ளவர்களாக இருக்கணும்.
மனிதர்கள் மனித நேயமிக்கவர்களாக இருக்க வேண்டும்.
இருக்கணும். பிறருக்கு உதவி செய்யும் தன்மை, கொடுக்கிற தன்மை,
பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை உடையவர்களாக, கொடுக்கும் தன்மையுடையவர்களாக இருக்க வேண்டும்.
அதோடு இப்போ நோயாளிகளை பொறுத்தவரையில் என்ன சொல்ல வரும் என்றால், பல தரப்பட்ட நோய்கள் இருக்கிற. இப்போ என்ன நோயை பொறுத்தவரையில் எனக்கு கடந்த காலத்தில் வலிகள் கூட இருந்ததால், ஆனால் இப்போது அல்ஹம்துலில்லாஹ் இருந்த அந்த படுக்கை புண் அதெல்லாம் இப்போ சுகமாகி இப்போ இருந்ததை விட வலிகள் குறைஞ்சி இப்போ லேசாக இருக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் அடுத்து இந்த மற்ற நோயை பொறுத்தவரையில் சில நோயாளிகள் மிச்சம் வலி தரக்கூடிய நோய்கள் இருக்கின்றன. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஆகிரா உடைய அந்த எதிர்பார்ப்பு அது எல்லா எமது விஷயங்களுக்கு முன்பாக அதை நிறுத்தி கொண்டார். ஆகிராவுடைய அந்த எதிர்பார்ப்பு, அங்கு கிடைக்கக்கூடிய அந்த முடிவினா அந்த வாழ்வும் அதனுடைய பாக்கியங்களும் அதை முன்னிறுத்தி எல்லா இதற்கு முன்னே நிறுத்தி அதற்காக அதை வெற்றி பெறத்துக்காக எமது அடுத்த விஷயங்களையும் அமைச்சு கொண்டேன் என்றால் எனவே திருப்திப்படுத்தி அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றி நல்ல. அடுத்தது நோயாளிகளுக்கு நான் என்ன சொல்வேன்னா, நம்பிக்கை இழக்கக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு இப்போ இந்த நோய் என்றாலும் ஒரு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாக்கியமாக ஒரு அருள், ஒரு பெரிய அருளாக தான் இருக்கும். இப்போ இந்த உலகத்தில் இது நிலை இல்லாத உலகத்தானே, இந்த துனியா நிரந்தரம் இல்லாத. ஆனால் இதில் வரக்கூடிய கஷ்டங்கள் இது எதுவும் நிலைச்சி நிற்காது. ஒரு குறிப்பிட்ட காலம் நாம் மூத்தாயப்படத்தோட எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சிடும். ஆனால் நினைச்சு நிற்க போகிற அந்த ஆகிரத்தோட வாழ்க்கையில் எங்களுக்கு எப்போதும் இங்கே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதற்கு ஈடாக சுகங்களும் பாக்கியங்களும் அங்கே கிடைக்க இருக்கிறதால அதை நினச்சி மனசில் வச்சு கொண்டால் எனக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் நோயாளி கிடைக்கக்கூடிய வருத்தங்கள், வலிகள் என்னை மறக்க செய்யக்கூடியதாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
எனக்கு நானும் அது அதிகமாக அதைத்தான் பின்பற்றேன். இவ்வளோ வருத்தம் கொண்டாலும் இதெல்லாம் நிலைச்சு நிற்க போகிறதில்ல, இதில் மூத்தோட இதெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த உலகத்தில் எப்படி எங்களுக்கு வாழ்க்கை கிடைக்க போகுது என்ன இப்போ இப்படியெல்லாம் இறைவன் குர்ஆனில் சொல்கிறாரு. அப்போ அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது இப்போ எனக்கு இதெல்லாம் அவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் வரும் பெரிதாக மனது தாக்கம் இல்லை. சரி, என்ன உம்மா நான் சகோதரர்கள் மூத்த நானா மூத்த நேரம் வந்தாலும் அந்த நேரம் அதை தாங்கிக் கொள்ள கஷ்டமாக இருந்தேன். அதுக்கு பிறகு அந்த இறைவன் அந்த உறுதிமொழி ஆகிரம் அதை நினைச்சால் அந்த கவலையெல்லாம் மறந்து மறந்து நடக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்துட்டது. இப்போ என் உமா மூத்த நேரம் அப்படித்தான் நான் எப்பயும் நினச்சி கொண்டு இருந்தேன். துவா கேட்டேன். உமாக்கு போத என்னை ஹயாத்தை எடுத்துரு, அந்த உமாக்கு போத நான் மூத்த என்ன அந்த இந்த மூத்தாக நான் மூத்தாகினால் தான் விருப்பம் மாதிரி. அப்போ திடீரென்று இப்படி நோய் வாய்ப்பாட்டு இப்படி மூத்த எனக்கு நம்பிக்கை இப்பயும் நானும் நினைச்சால் கஷ்டம். ஆனால் உமாவோட அந்த சந்தோஷம் ஆயிரம் உமா கிடைக்கக்கூடிய அது வெற்றி, அதை நினைச்சால் எனக்கு ஆறுதல் சந்தோஷப்பட்டு பொறுமை. இப்போ நான் இது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறேன்னா அந்த ஆகிரத்தில் அல்லாஹ் வச்சுக்கிற அந்த அந்த மறு வாழ்க்கையை நினச்சி தான் பொறுமையாகவும் சந்தோஷமாக வாழணும்.
இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்லாஹ் கபூல் செய்வான், அல்லாஹ் கபூல் செய்வான். பாரக்கல்லாஹு ஃபீக்.
அந்த இப்போ வந்து உடம்புல எவ்வளோ பலம் இருக்கிறதுனால முக்கியம். இப்போ இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்றால் எவ்வளோ மனப்பலம் இருக்கிறது தான் எனக்கு. அந்த ஏழை வாழ்க்கையில் நான் அனுபவிச்சு இருக்கிற விஷயம் என்னன்னா, நான் நேற்று ஒரு இந்த வேர்சன்னு அந்த நினச்சி அந்த இதாக்கிறேன். இப்படி you can move the world even without the movements in your limbs. உங்களோட அங்கங்களில் அசைவுகள் இல்லாட்டியும் உங்களுக்கு இந்த உலகத்தை அசைக்கலாம் மனப்பலத்தால். ஆகவே அந்த மனத்தில் அந்த அந்த will power, அந்த மைண்ட் பவர் வந்து அது ஆக அந்த இது பவர்ஃபுல்லானது. அதை சரியான முறையில் அது செயற்படுத்தினால் உங்களுக்கு எந்த காரியத்தையும் சாதிக்கலாம். இது மாதிரி இப்போ நான் இப்போ இது வரைக்கும் இப்போ நான் இப்போ இந்த ரெண்டு புத்தகம் எழுதியிருந்தாலும் அந்த இதை எப்படியாவது செய்யணும், எழுதணும், எழுவாரும் பிரசுரிக்கணும் என்றாலும் அந்த அந்த மைண்ட் பவர், அந்த will power அந்த இருந்ததால் நான் எப்படியோ அல்லாவோட ஹெல்ப்பை கொண்டு உதவியால் சாதித்தேன். அதே மாதிரி எதையும் நினைச்சால் அந்த எமது மனசில் அதற்கான அந்த அந்த பலம் இருந்தால், உறுதி இருந்தால் சாதிச்சு கொள்ளலாம் என்று நான் சொல்கிறேன்.
உங்களுடைய வாழ்க்கை எமக்கு சொல்கின்ற மிக மிக முக்கியமான ஒரு செய்தி தான், வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், சவால்கள் வந்தாலும் மிகவும் துணிச்சலோடு, மன உறுதியோடு, வாழ்க்கை பற்றிய நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு, நேர்மறையான பார்வையோடு நாம் அனைத்துக்கும் முகம் கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு உளப்பக்குவத்தை, மனோ வலிமையை, வில் பவரை, மைண்ட் பவரை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு இறை நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் துணை புரியும். சுருக்கமாக சொன்னால் இஸ்லாம் சொல்கிற சபர், பொறுமை என்ற உறுதி என்ற அந்த தன்மை உங்களிலே மிக ஆழமாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா 90க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்த சபர், சபாத், பொறுமை, உறுதி, ஸ்திரத்தன்மை என்ற இந்த தன்மையை பற்றி, பண்பை பற்றி பேசியிருக்கிறான். மாத்திரமல்ல, பொறுமையை மிகப்பெரிய ஒரு நற்காரியமாக, பொறுத்து கொள்வதை, சகித்து கொள்வதை மிகப்பெரிய ஒரு அமலாக மார்க்கம் பார்க்கிறது. இன்னமா யுவஃப சாபிரூன அஜ்ரஹும் பிகைர் ஹிசாப். நிச்சயமாக பொறுமை சாடிகளுக்கு அல்லாஹ் அளவிலாத கூலியை, எண்ணிலடங்கா கூலியை நிறைவாக கொடுப்பான் என்ற சுபசெய்தியை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இன்னமா யுவஃப சாபிரூன் அஜ்ரஹும் பிகைர் ஹிசாப். பொறுமைசாலிகளுக்கு பிரச்சனைகளுக்கு முன்னால், கவலைகளுக்கு முன்னால், சோதனைகளுக்கு முன்னால், இழப்புகளுக்கு முன்னால், சவால்களுக்கு முன்னால், அறைகோலுக்கு முன்னால், வாழ்க்கை போராட்டத்துக்கு முன்னால் யார் நம்பிக்கை இழக்காமல், விரக்தி அடையாமல் உறுதியாக இருக்கிறார்களோ, பொறுமையாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்குள்ள கூலியை நிறைவாக கொடுக்கிறான், எண்ணிலடங்காத கூலி அவர்களுக்கு கொடுக்கிறான் என்று அல் குர்ஆன் நமக்கு பெரிய சுப செய்தியை சொல்கிறது. அந்த வகையில் சுப செய்திக்கு உரிய ஒருவராக உங்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஏற்று அங்கீகரிக்க வேண்டும், கபூல் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகோதரர் இர்ஃபான் அவர்களுக்கு நல்ல உள ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும், உடம்பிலே ராகத்தை கொடுக்க வேண்டும், அவருடைய நாட்டு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், அவர் கூடாக இன்னும் பல பணிகள் நடைபெற வேண்டும், அவருடைய பங்களிப்பு சமூகத்துக்கு கிடைக்க வேண்டும், பலருடைய வாழ்க்கைக்கு ஒளியேற்றும் வகையில் அவருடைய ஆக்கங்கள், அவருடைய சிந்தனைகள் அமைய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையில் அவருக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்கிறோம். நன்றி நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரைக்கும் சலாம் சொல்லி விடைபெறுகிறோம். நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை, பின்னூட்டங்களை அறிய விரும்புகிறோம். எமது இணையதள முகவரி கூடாகவும் எமது முகநூல் ஃபேஸ்புக் முகவரி கூடாகவும் உங்களது கருத்துக்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.